Friends வணக்கம், welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 26/9/2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸில் வந்து KN 540வது குழுக்கள் நண்பர்களே. நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி இந்த நம்பர் மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும் நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு 25/9/2024 வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 212 949 அடிச்சிருக்காங்க. நம்ம இந்த நம்பர் என்னென்ன கொடுத்துருக்கோம், எப்படிலாம் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க, அதுக்கும் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உங்களோட ஆதரவு நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லிட்டு நான் என்னென்ன கெஸ் கொடுத்துருக்கேன்னு உள்ள பார்க்கலாம் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 அழகாக கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி மென்ஷன் பண்ணியிருந்தேன் 9ங்கிறத நான் இங்கே போர்டில் எடுக்கவே இல்லை, 9 3. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இடையில இன்பில்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் என்னென்ன நம்பர் வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு நம்பர் தான். அதுக்கப்புறம் இங்கேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 92 98 இதெல்லாம் நியரஸ்ட் கெஸ்ஸாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கேலண்டர் கெஸ் அடுத்து இதை விட்டுட்டோம்னா கேலண்டர் கெஸ்ஸில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னாலும் 9 சி போர்டில் 9 ரெண்டு இடத்துல சி போர்டில் 9 யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ ஏ போர்டும் நம்ம வின் கொடுத்துருக்கோம், சிலையும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடாப்ட் பண்ணி வின் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மீடியம் மாடரேட் லெவலில் தான் நமக்கு போயிருக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 100% சொல்ல இன்றைக்கி ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸில் மட்டும்தான் கொஞ்சம் வந்திருக்கு. மீதி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக சொதப்பிருச்சு தான். எக்ஸ்ட்ரீம்லி சாரி அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்கள் கேட்டுக்கிட்ட காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னாக்க பெஸ்ட்டு கமெண்ட்ஸில் நீளமாக லென்த்தாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறனால மேக்ஸிமம் டாமினேஷன் பண்ணி கொடுத்த நம்பர்ஸ் மட்டும்தான் நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா மேக்ஸிமம் வந்து விட்டாச்சு. ஸோ விட்ட நம்பர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அந்த அவங்களோட கமெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக ரிவர்ஸில் வரும். ஸோ அதுக்காக நீங்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம் நண்பர்களே. யாராவது விட்டு போயிடுச்சாலும் கோச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி முத்தராயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டி போர்டில் கொடுத்துருக்காருங்க. 2 டி போர்டு அழகாக பாஸ் ஆயிருக்கனால அந்த நம்பர் எழுதியிருக்கும். 2 வந்து 26 31 கொடுத்துருக்காருங்க. 2 மட்டும் பாஸ் ஆயிருக்கு, வேறு எதுவும் பாஸ் ஆகலை. அதே மாதிரி மாரிமுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 857 கொடுத்துருக்காரு. 095 கொடுத்துருக்காரு. 9 பாஸ் ஆயிருக்கனால அந்த நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பாஸ் ஆயிருக்கு. சூசை ராஜு வந்து பார்த்தீங்கன்னா 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து குரு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க லாஸ்ட்டு சி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து 9 கொடுத்து வின் கொடுத்துருக்காருங்க. அதனால நமக்கு போட்டிருக்கோம். Thanks friend. Maideen வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் மோஸ்ட்லி 1 1 9 2ஓட டாமினேஷன், இங்கே 2ஓட டாமினேஷன் கொடுத்துருக்காரு. இங்கே 2 ஏ போர்டில் யூஸ் பண்ணியிருக்காரு. இங்கே 9 2 ரிவர்ஸில் வச்சுருக்காருங்க. நல்ல கெஸ் கொடுத்துருக்காரு. Thanks friend. அதே மாதிரி மைக்கேல் செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னா 702. முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டு வின் கொடுத்துருக்காரு. நாகராஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நடராஜன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 678 கொடுத்துருக்காருங்க. அது மாதிரி பிளிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 சி போர்டில் வர வேண்டியது, சாரி ஏ போர்ட்லேயும் 9 வந்திருக்கு. அதனால் ஏ வின் கொடுத்துருக்காருங்க. Super, thanks friend. அதே மாதிரி டி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் ஏ போர்டு வந்து வின் கொடுத்துருக்காருங்க. SK வர்ஷன் வந்து பார்த்தீங்க அவரும் ஏ வின் கொடுத்துருக்காரு. பிரவீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க, கேரண்டி நம்பர். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமின் ராஜா ரோஜா வந்து ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டு அழகாகவே டேரெக்டாக வின் கொடுத்துருக்காங்க. சி வின் ஆயிருக்கு. Thanks friend. அதே மாதிரி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 990, அதாவது இங்கே 49 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி 99உம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏசி வின் கொடுத்துருக்காருங்க. இங்கே ஏபி அதை பிசி வின் கொடுத்துருக்காருங்க. சூப்பர், நல்ல ஒரு கெஸ் கொடுத்துருக்கீங்க ராமச்சந்திரன். ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 ஏ போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி காஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2992 யூஸ் பண்ணியிருக்காருங்க. 29 யூஸ் ஆயிருக்குங்க. 49 மாறி வந்திருந்ததுன்னா சூப்பர் நம்பராக இருந்திருக்கும். டியும் ஏவும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அடுத்து வீரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா 452. ஆரியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4508 கொடுத்துருக்காருங்க. 4 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வின் ஆயிருக்கு. ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 4 வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி யோகேந்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டேரெக்டாகவே வின் கொடுத்துருக்காருங்க. சூப்பர் கேரண்டி கொடுத்துருக்கார். Thanks friend. Ravichandran வந்து பார்த்தீங்க அப்படின்னா 591, 195 தான் கொடுத்துருக்காருங்க. 9 வந்து வின் ஆயிருக்கு. முத்துலிங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட டாமினேஷன் கொடுத்துருக்காருங்க. 4ஓட டாமினேஷன் சக்ஸஸாக பாஸ் ஆயிருக்கு. அதேமாதிரி வினோதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் யூஸ் பண்ணுறது சி போர்டில் வச்சுருக்காருங்க. அதே மாதிரி கோபு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 94 ஏபி வந்து டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. ஏபி வின் ஆயிருக்கு. Thanks friend. Arya Azhar Ayaz வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டு வின் கொடுத்துருக்காருங்க. ஒரு பி வின் கொடுத்துருக்காரு. Thanks friend. Saitha Sajeer வந்து பார்த்தீங்க அவங்களும் பி வின் கொடுத்துருக்காங்க. ராஜ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு டேரக்ட் வின் கொடுத்துருக்காங்க. சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி வின் ஆயிருக்கு. Thanks friend. அதே மாதிரி திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 9 கொடுத்து ஆல் போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. Thanks friend. Smiling flower garden வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9 கொடுத்து வின் பண்ணி கொடுத்துருக்கார். செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு வந்து வின் கொடுத்துருக்காருங்க. டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. Thanks friend. Kumaran வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 9 கொடுத்து வின் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி யுகேந்திர பாபு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 9 கொடுத்து வின் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி வின்னான நம்பர் மட்டும்தான் மேக்ஸிமம் நம்பர் டாமினேஷன் பண்ணி கொடுத்த நம்பர் மட்டும்தான் நம்ம எழுதியிருக்கோம். அதிகமாக எழுதலை. ஸோ அது மாதிரி ஏதாவது விட்டு போயிருந்தால் ரொம்பவே எக்ஸ்ட்ரீம்லி சாரி. கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஃபுல்லாக எழுதலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக ராஜேந்திரன் வந்து சி போர்டில் எல்லாமே 9 யூஸ் பண்ணியிருக்காருங்க. சூப்பரான கமெண்ட் கொடுத்துருக்காரு. Thanks friend, guarantee கொடுத்துருக்காரு இவருங்க. Thanks friend, thanks for friend comments friends. ஏன்னா சமயம் அதிகமாக போயிட்டுருக்கு, அதாவது டைமிங் அதிகமாக போயிட்டுருக்கு அப்படின்னால நம்ம கமெண்ட் செக்ஷனோட இதை குறைச்சிக்கிட்டோம். ஸோ சில நண்பர்கள் கேட்டுக்கிட்ட காரணத்தினால தான், வேறு ஒன்றும் தவறாக நினச்சிக்க வேண்டாம் எல்லாருமே. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம எல்லா கமெண்ட்ஸையும் போடுவோம். ஸோ மறக்காமல் கமெண்ட் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக நல்ல சக்ஸஸ்ஃபுல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே சொல்லிட்டு மறக்காமல் நம்ம சேனல், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த கமெண்ட்லேருந்து நம்ம நிறைய சக்ஸஸ்ஃபுல் நம்பர் கொடுக்குறோம். நமக்கு இல்லாட்டியும் யாராருக்கும் ஒருத்தருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நம்மளோட நம்பர் எடுத்து யூஸ் பண்ணாங்க நம்ம கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி யூசேஜ் நிறைய கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்பவே நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீ கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், ஆதரவாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க நண்பர்களே சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது காருண்யா ப்ளஸில் வந்து என்ன ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு என்னென்ன நம்பர்ஸ் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் A and B and C numbers வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 3க்கும் 6க்கும் 1 வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4 1 வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5க்கும் 0க்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம் நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷனில் வர நம்பருங்க. உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் வந்ததுன்னா எடுத்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் உங்களோட நம்பர் என்னவோ அது கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுக்க நம்பரே உங்களோட நண்பர்களை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பவர் நம்பரில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 9 வந்ததுன்னா கண்டிப்பாக ரிப்பீட்டட் 9 வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் 9 மேலே ஒரு கண் இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் 9 வந்தால் 7 வரதுக்கான பாசிபிலிட்டிஸும் அதிகமாக இருக்கிறனால 7 மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும். இன்றைக்கி வந்து அதாவது 50-50ல் பவர் நம்பர் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை, கண்டிப்பாக இதில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு 99% சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் ரெண்டையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால்குலேஷனில் வச்சுக்கோங்க நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க என்னோட கால்குலேஷன் வருது, உங்களோட கால்குலேஷன் அந்த நம்பர்ஸ் எது வந்தாலும் சரி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இதிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம ABC mixing 3 digit numbers இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட கெஸ்ஸிங்கில், அதாவது என்னோட கால்குலேஷனில் வந்ததுங்க. இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் விளையாடும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடுங்க. உங்களுக்கு என்ன நம்பர் விளையாட்டில் கிடச்சிருக்கோ அந்த நம்பரை கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்மளோட சாய்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 345, 610, 417, 507, 146, 045, 928, 753, 219, 105 நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 045க்கு நான் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு இதே மாதிரி நம்மளோட நம்பர்லேருந்து இம்பார்ட்டன்ட் நம்பர் எந்த ஒரு நம்பர் வருதோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஸ்டார் போட்டு அந்த நம்பரை டைப் பண்ணி கொடுங்க. ஸோ நமக்கு அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கெஸிங் நம்மளோட கெஸிங் ஒன்றா இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம் நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே மறக்க வேண்டாம், நம்மளோட மாணிக் விஷன் டெலிவிஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் வீடியோ வந்து வருது. 4 டிஜிட் வீடியோ வந்து பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மாணிக் விஷன் டெலிவிஷனுக்கு வாங்க, வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் 4 டிஜிட் நம்பர்ஸை கெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் அங்கே வந்தோ மறக்க வேண்டாம். அங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு தான் நம்ம மாணிக் விஷன் டெலிவிஷனில் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அது என்னென்ன ரிசல்ட் கொடுத்துருக்கோங்கிறத வீடியோவில் வந்து பாருங்கள். லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் லிங்கோடது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மாணிக் விஷன் டெலிவிஷன் நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட சேனல் வந்துடும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி இதோட காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பவர் நம்பர் ஏபிசி நம்பர்ஸில் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்களே ஏபிசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான சான்சஸ் இருக்குதுன்னு சொன்னோன்னா இந்த நம்பருக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இது வந்து based on the trick number மட்டும் இல்லாமல் இது வந்து கேரண்டியும் கூட. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி நம்பர் கண்டிப்பாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க. ஒரு நம்பர் இல்லை ரெண்டு நம்பர் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களேங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி நம்மளோட கெஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 34, 61, 50, 92, 46, 19, 28, 15, 35, 57க்கு அதிகம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் 5ஓட டாமினேஷன் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5ஓட டாமினேஷனில் யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இதில் நீங்கள் எந்த நம்பர் செலக்ட் பண்ணாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. சப்போஸ் நமக்கு இல்லாட்டியும் யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக அந்த நம்பர் சூட் ஆகும், பயன்படும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சான்சஸ் நிறைய இருக்குது பவர் நம்பருக்கு. ஸோ இது படி பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷன் படி இன்றைக்கி வந்திருக்க பவர் நம்பர் 950, 313, 671 கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 917 வந்து பார்த்தீங்க அப்படின்னு சாரி 950 வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பிடிச்ச இம்பார்ட்டன்ட் நம்பரை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதே மாதிரி எந்த நம்பர் பிடிக்குதோ அந்த நம்பரை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போட மறக்க வேண்டாம், கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. இது வந்து பேஸ்டு ஆன் the என்னோட கால்குலேஷன், உங்களோட கால்குலேஷனில் இது வந்ததுன்னா மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்க, இல்லை நான் விட்டுறலாம் நண்பர்களேங்கிற சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேலண்டர் கெஸில் வந்து டேட் வந்து பார்த்தீங்கன்னா 26/9/2024 நண்பர்களே. ஸோ இந்த 26/9/2024 படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட கூட்டுத்தொகை 898 அப்படின்னு கொடுத்துருக்கோம். 898 இந்த நம்பரை நம்மளோட பெஸ்ட் நம்பராக இருக்கட்டும் அப்படிங்கிறத எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிவிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 269, 540 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்ணில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இது ஒரு சான்சஸ் இதுக்கும் இருக்குது நண்பர்களே. ஸோ இன்றைக்கோட கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன ஆல் போர்டு நம்பர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆல் போர்டில் நமக்கு நிறைய சாய்ஸஸ் இருக்குது. இந்த சாய்ஸஸ் இருந்தாலும் நமக்கு அதிகப்படியான நம்ம சாய்ஸ் கொடுத்துருக்கோம். 5க்கும் 9க்கும் அதிகப்படியான சான்சஸ் கொடுத்துருக்கோம். இதில் உங்கள் நம்பர் என்ன வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு ஆல் the best friends. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஆல் the best friends. மறுபடியும் ஒரு உங்களுக்கு ஆல் the best. இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends. Bye bye friends.